இப்படி பேசுற?
சாரி, பேச மாட்டேன் போ.
மறுபடியும் பாடுறா.
நோ, அது அவனை அவனையே பார்த்துருந்துடா. அவனை கேளுண்ணா. அந்த கருப்பு சட்டை போட்டு வந்துறான், அவனை கேளுண்ணா.
அவரு அழகா ஆட கொடுக்கமா சேர்ல உட்காந்துருக்காரு. நீ குடிச்சு போட்டு நிக்க முடியாம மல்லா கட்சி உட்காந்து.
அவன் அவனை பார்த்துருக்குது.
அதுக்கெல்லாம் வருதா இவர்? அதுக்கெல்லாம் முகராசி வேணும். மூஞ்சி நேரம் மூடி வச்சுருந்தா பத்தாது. ஏன் வாழைக்காலர கம்முன்னு வர்றான்.
அவன் தான் பார்க்குறான், ஒன்னும் பார்க்கல.
சைலண்ட். ஏன்னா ஏன்னா ஒன்றுல ஒன்றுல கம்முன்னு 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 நான் பார்த்துறேன். நான் பார்த்து நீ டென்ஷன் ஆகாத. டென்ஷன் முடி போட்டு போடுவோம். தா அந்த கடவுளுக்கு கண்ணு கிடையாது.
ஐயே ஏய் ஏன்
எல்லா கடலும் ஓரம் படிச்சு கடவுள். ஏன்னு கேளு. ஆம்பளை ஒரு மாதிரியா படிச்சுக்கிறான், பொம்பளை ஒரு மாதிரியா படிச்சுக்கிறான்.
ஏண்டா என்ன ஒரு மாதிரியா படிச்சுட்டு இருக்கிறாரு அவரு?
ஆம்பளைக்கு என்ன கூத்துக்கிறான்
ஏய் என்ன குடுக்கல? மீச குத்துக்கிறாரு, தாடி குத்துக்கிறாரு, அழகு குத்துருக்கிறாரு. ஆண்கள் நீங்க வெளியே போய் சம்பாதிக்கிற அளவுக்கு தைரியத்தை கொடுத்துருக்காரு, வீரத்தை கொடுத்துருக்கிறாரு.
என்னத்துக்கு அதெல்லாம்?
ஐயே ஏய் ஒரு ஆண்களுக்கு அழகா வீரம் தான். அந்த வீரம் இல்லாத என்ன பண்ண போற?
ஆ அதை வச்சு என்ன போடுங்க போறோம் நாங்க.
ஐயா
ஆம்பளைக்கு என்ன குத்துக்கிறான்? ஒரு சொக்கா ஒரு பேண்ட்டு, உள்ள ஜெட்டி போட்டா போறல போறது கிடையாது.
ஐயா
ஆனா பொம்பளை பாரு அம்மா, பாவாடை, இது பேர் என்ன?
என்னடா பாவாடை ஆ என்னதா மிடி மி ஏய் முடியல மயிறு மிடிடா பொட்டை.
பட்டா பட்டு, ஆ ஆ முடி, ஆ மிடி, அப்புறம் புடவை, ஜாக்கெட்டு, உள்ள போட புறா,
ஏய் ஏய் புறா இல்லப்பா காக்கா. ஏய் பிரா.
ஆ பிரா, சுடிதாரு, பட்டேலா, பீட்ஸ் பேண்ட்டு,
ஏய் பீன்ஸ் இல்லப்பா, அது ஜீன்ஸ்.
ஆ ஜீன்ஸ்.
ஜீன்ஸ். ஐயா வாய் அவன் பாரு நல்லா.
உங்களால் தான் ரேட் ஏறி போச்சு. முந்நூறு ரூபாய்க்கு விற்றா ஜீன்ஸ் பேண்ட் ஆம்பளைங்க போடும்போது. நீங்கள் எப்போ போட ஆரம்பிச்சீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபாய் ஆகி போச்சு ரேட்டு.
ஏய் எங்க சௌகரியம், நாங்க எது வேணாலும் மாட்டிக்கின்னு சுத்துவோம்.
ஆ ஏமோ டைட்டாக போடுறது என்னது?
என்ன என்னதா லெகின்ஸ் லெகின்ஸ்.
டைட்டாக மாட்டுறீங்களே. ஆ லெகின்ஸ் அத்தை மாட்டிக்கிறீங்க.
ஏய்
ஐக்கானோட காயிடுத்த கிடையாது.
ஏய் டெய்லி துவைச்சு தான் போடுவோம் நாங்க.
டெய்லியா ஒரு வீட்டில் ரெண்டு பொண்ணு இருக்கும்.
ஆமா,
ஒன்று காலேஜ் போவோம், ஒன்று வேலைக்கு போவோம். அந்த வீட்டில் எந்த கலர் லெகின்ஸ் அதிகமாக இருக்கும்?
கருப்பு கலர் தான்.
ஏன்னு கேளு. அவங்க அம்மா பத்து நாள் துவைக்கல கூட பரவாயில்ல, ஒதிட்டு மாற்றி மாற்றி மாட்டி போவாங்க.
ஏய் எங்க சௌகரியம், நாங்க துவைச்சா போடு துவைக்காம போடுவோம்.
இன்னைக்கு அக்கா போட்டா தங்காசி போட்டுப்பான்.
ஏய்
ஏமோ அத்தை மாட்டிக்கிறீங்க, அத்தை மாட்டிக்கின்னா தலையை வச்சு விட்டுக்கிறீங்க. ஆண்ட ஊத்த சொத்து அங்கேயே தான் இருக்கும்.
ஏய் ஆமா, அங்கே தான் இருக்கும்.
ஆண்டவங்க சொத்து என்னதுன்னு கேளா, சூத்து.
என்னது? ஐயா
அது அங்கேயே தான் இருக்கும். நீங்க தான் ஒரு அடி மேல தூக்கி காட்டுவீங்க அத்தை.
எப்படிடா
அதுக்கிட்ட கண்டுபிடிச்சா ஈர்த்து இருப்பான். சைலண்ட் ஈர்த்து கண்டுபிடிச்சிக்கிறான்.
ஏ மாட்டிக்கணும்.
அத்தை மாட்டிங்க, மாட்டணும் தான்
ஐயா
தலை விரிச்சு போட்டுக்கிறீங்க, பேக் மாட்டிக்கிறீங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி செல்போன் காதுல இருக்கும், இப்ப காதுல இல்ல.
ஏ ஏய் அது ஏர்பட்ஸ் ஏர்பட்ஸ்
யாரு பாடு வாங்கி மாட்டிக்கிறீங்க? ஆ, ஏர்பாட்ஸ். என்ன பாட்ஸ்?
ஏர்பட்ஸ்.
ஏதோ ஒரு பாடு விடு, எடுத்து மாட்டிக்கிறீங்க.
ஏய்
வீட்டுல கிளம்பு எப்படி பாருங்க, அழகா ஸ்டைலா போய் வீட்டுக்கு போகும்போது மாட்டிக்கிறது, பேக் மாட்டிக்கிறது, முடி வச்சு போயிட்டோம்.
எப்படி போறோம்? அது எப்படி எல்லாம் சொல்றான் பாரு.
ஏமா இப்படி பொறுமையா ரோட்ல போவீங்க.
ஏய் நிறுத்து. போறோம்,
அந்த தெருவை தாண்டி போட்டோமா, தெருவை தாண்டி உடனே அந்த வாழை பிரிச்சுக்குதே, அங்க ஒரு நாலு ஆம்பளை பசங்க உட்காந்து போனுங்க.
தாண்டுதோம். உக்காந்திருந்தா ஐயோயோ.
பார்த்துட்டா போதும், நீங்க அப்படியே மாறி போட்டு நட.
ஏய் எப்படி மாறுது?
எப்படின்னு கேட்டா பொறுமையா போன அப்படி மத்த பாரு, ஏய் அப்படி போய் ரோட்டில் நிப்பீங்க. எங்க ரோட்டில் நிப்பீங்க, பஸ் வரும் பெரும்புதூருக்கு, ஏற மாட்டீங்க.
ஏ ஏய் ஏன் ஏற மாட்டோம்?
ஆ, கூட்டமா இருக்குதான், கூட்டம் கூட்டம்
என்னதா பின்ன கூட்டமா இருந்தாங்க, நாங்க அந்த பஸ்ல ஏறத்துனாங்க.
ஏஞ்சி பிடிங்க நீங்க ஆட்டம்.
ஐயா ஏய் கூட்டமா இருக்கிற பஸ்ல போனா எங்களை இடிப்பாங்கடா.
ஆட்டோக்காரன் வருவான், ஆட்டோக்காரன் வருவான், வான்னுவான், நான் வரலன்றது யாருன்னு கேளு.
ஏ ஏன் ஏன்
வல்ல கொட்டான பைக்கில் வருவான், ஏறி போடலாம் ஓடும்
அப்படியே ஏறிக்கிட்டு சுத்தி கிடக்குறாங்க.
நின்னுங்கிறது. அவன் பைபாஸ்ல பாஸ்டா நூறுல வருவான், நீனு அவன் போயிட்டு லிப்ட் ப்ளீஸ் ஒருத்தன் வரவன் ஏறு பிரேக் அடி பார்த்தா ஹைன்னு அடிப்பான்.
ஏ ஏய் எங்க அடிக்குது?
யாரு பிரேக்கு அடிக்கிறான், வீல் தூக்குது பின்னாடி ஹைன்னு.
ஏ
மாமா மாமா எங்க போகணுமா?
ஐயே பெருந்தூர் போகணும்.
உக்காருமா, வா உக்கார்.
ஐ நான் டியோலாம் ஏற மாட்டேன்,
போய் உக்காருமா போய்.
ஆ ஆ இது ஆறு ஒன்றரை பாய் தாம்மா.
ஆர் ஒன் ஃபைவ்ல தான் ஏறுவேன்.
ஆமா உக்காருமா.
அம்மா உனக்கு டிக்கி பெருசா ஆறு ஒன்று பை பத்துமா?
இந்தா அம்மா கெட்டிமா பிடிச்சிக்கோ. ஏய் மேலே போடுறியா, கெட்டிமா பிடிச்சிக்கோ.
புடிச்சுக்கினே.
ஒரு ஆம்பளை என்ன பண்ணுமா, ஒரு பொம்பளை பைக்கில் உட்காந்து நினச்சிக்கின்னு பொறுமையா நாற்பதுல போவான்.
ஏ நாற்பதுல.
எதில் போவான்? நாற்பதுல போவான். டைம் உங்களுக்கு டைம் ஆகிட்டு இருக்கும். ஸ்பீடு அவன் வைக்க மாட்டான், நீங்க தான் வைப்பீங்க ஸ்பீடு.
ஏய் எங்க வைக்கிறாங்க ஸ்பீடு?
என்ன நீங்க தான் வைப்பீங்க ஸ்பீடு.
என்ன எப்படிடா?
அவன் பொறுமையா ஃபாஸ்டா போனா பொம்பளை பயந்துருன்னு பொறுமையா போவான்.
ஏ
நீங்க டைம் ஆகிட்டு ஸ்பீடு வைப்பீங்க. எப்படி கேளா, நாற்பதுல பைக் ஓட்டான், நீ போட்டான், நீ தான் ஆம்பளை.
எப்படி? நான் ஓட்டுறேன். ஏய் பேச்சுக்கு.
இப்போ பேச்சுக்கு பைக் ஓட்டுறேன், நான் பொம்பளை, ஸ்பீடு வைக்கிறேன் பாரு.
ஏ வெய்.
சார் டெய்லி இந்த பக்கம் தான் வருவியா? கோத்தா பறக்குது வண்டி அறுபது, அம்மால பறக்குது வண்டி அறுபதுல, வண்டியா அறுபதுல பறக்குது.
ஏய்
முன்ன ஸ்பீடு பத்தல, மறுபடியும் வைப்பீங்க. எப்படின்னு கேளா, இந்த பக்கம் சார் டெய்லி இந்த பக்கம் தான் வருவியா நீ?
எப்படி? ஏய்
மொத்தம் பறக்குது வண்டி நூறுல, ஆயில் புடிங்க நாட்டுக்கு அப்படியே பறக்க வண்டி நூறுல.
ஐயோ
உங்களை எடுத்து போயா பேருந்து பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு அவன் பெட்ரோல் போட போயிருப்பான்.
விட்டுட்டு
ஆமா உன்னை எடுத்துப்பீங்க அந்த ஆச்சு செல்ல.
ஏ என்னது எச்சு செல்லா? ஏய், அது touch cell, smart phone, touch cell.
ஆ ஏம்மா, அந்த காலத்தில் பொம்பளைங்கெல்லாம் வேலைக்கு போனாங்க.
என்ன? ஏ
காலையில் வீட்டை விட்டு போகும்போது காலையில் மூஞ்சி பார்ப்பாங்க.
ஆமா
மறுபடியும் சாயந்தரம் திரும்பி வந்து தான் பார்ப்பாங்க.
பாப்பாங்க.
இந்த பொச்சு போனு வந்தாலும் வந்தது.
ஏய், பொச்சு போனலடா, என் பொச்சிய டச் போனும்.
ஆ டச் போனு இது வந்தாலும் வந்தது. ஏம்மா, நல்லா முதல்ல கையில் பிடிக்க முடியல.
ஏ
அப்படி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பார்த்தோம்.
ஐயா, அவன் வாய மூஞ்ச பாரு.
வந்தா போக வேண்டியதானே, போட்டோ பிடிப்பாங்க.
ஏய், நேது அது ரெண்டு செல்ஃபி அது.
செல்ஃபியா? உனக்கு வந்தா போக வேண்டியதானே, போட்டோ
ஏய், அது நாங்க ஸ்டைலா எடுக்கிறதுடா.
எதுன்றதா?
ஐயா,
செல்லு எடுத்து ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஏ
கள்ளக்குறிச்சி திவ்யான்னு போட்டு பாரு இன்ஸ்டாகிராம்ல.
ஓடிப்போ.
ஏமா அதை போட்டு பாரு, அதுக்கு இவ்வளோ பேர் பொழுது ஹேன்னு இருக்கும், வாயால் நுரத்தல் இருக்கும்.
என்ன
அது பாடுது பாரு பாட்டு. என் மனசுல பாட்டா
என்ன பாட்டு? ஏண்டா
முட்டை காண வர கத்துறா.
டேய்,
பிரியாணில முட்டை காணுமா? எத்துக்கிறதா? உங்களுக்கு வீடியோ கால் பண்ணிக்கோ. ஹாய்
ஐயா, ஏய், நேத்துக்கு அடியில எடுத்து போய் வைக்கிறேன்.
அவன் கேக்குறான், நீ என்ன கலர் துணி போட்டுக்கிறேன்னு.
என்னன்னு?
காட்டுறத போட்டுக்கணும் பாருன்னு.
ஏய், அடியில வச்சல காட்டுறாங்க.
காட்டிட்டா காட்டிட்டா செல்லு நீங்க இவனுக்கு பாய்.
ஏய்,
நீங்க செல்லுல இவனுக்கு பாய்.
பாய் இன்னுவோம், பாய் இன்னுவோம்.
நீங்க உங்களை விட்டு போனானே அவன் எதிர்க்க வருவான்.
ஏ ஏ வருவான்.
அடேடே, இந்த பொண்ணு நமக்கு தான் டாடா நினைச்சுக்கின்னு வாட்டர் பைக் கை விட்டுட்டு உனக்கு பாய்னுவா.
ஏ விட்டுட்டு பாய் இன்னுவான்.
உன் மேல டமாலடி கவர்மெண்ட் பஸ்ல போகும்போது எதில் போனா?
நூறுல போனா.
நூறுல போனா.
ஏ
வரும்போது நூத்தி எட்டுல லாரி போட்டு வராங்க. எனக்கு வாங்கி அவ்வளோ லட்சத்துக்கு லட்சம்.
ஏய், அந்த லட்சணம் மனோஜ் மெய்யூர் மனோஜ் பட்டுக்கு தெரியணும்.
இந்தா வா. ஏமா யார் தப்பா எவ்வளோ பொம்பளைங்கிறீங்க?
என்ன?